வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது vallalar பாடிய பாடல்கள். அதில் தலைப்பு சிவானந்த பத்து. பாடல்: ஐய, நின்னுடைய அன்பர்கள் எல்லாம் அழிவுயில் இன்பமுற்று அருகிருக்கின்றார். வெய்ய நெஞ்சகப் பாவியேன் கொடிய வீணனேன் இங்கு வீழ்கதிக்கு இடமாய் வைய வாழ்க்கையின் மயங்குகின்றனன். மேல் வருவது ஓர்ந்திலன் வாழ்வடைவேனோ செய்ய வண்ணனே ஒற்றியம் பொருளே தில்லை ஓங்கிய சிவானந்தத் தேனே. இந்த பாடலின் பொருள்: செம்மையான நிறத்தவனே, திருவொற்றியூரில் எழுந்தருளியிருக்கும் அழகிய செல்வமே, தில்லைப்பதியில் மேம்பட்டு விளங்கும் சிவானந்தமாகிய தேனே, ஐயனே, உன்னுடைய பக்தர்கள் அனைவரும் அழிவில்லாத பேரின்பத்தை அடைந்து உன்றன் அருகில் இருக்கிறார்கள். வெம்மையான மனத்துடைய பாவியானவனும் கொடுமையுடைய பயனற்றவனுமாகிய நான் இந்த பூமியில் நரகத்தை பெறுவதற்கு இடமாக உலகியல் வாழ்க்கையில் மயங்கிக் கொண்டிருக்கின்றேன். இனிமேல் நிகழப்போவதை அறியாதவனாகவும் இருக்கின்றேன். நான் நல்வாழ்வை பெறுவேனோ என்று பாடுகின்றார் ராமலிங்க vallalar. பாடல் 2. மடிகொள் நெஞ்சினால் வள்ளல் உன் மலர்த்தாள் மறந்து வஞ்சக வாழ்க்கையை மதித்தேன். துடிகொள் நேர் இடை மடவியர்க்கு உருகி சுழல்கின்றேன். அருள் சுகம் பெறுவேனோ? வடிகொள் வேல்கரத்து அண்ணலை ஈன்ற வள்ளலே என வாழ்த்துகின்றவர் தம் செடிகள் நீக்கிய ஒற்றியம்பரனே தில்லை ஓங்கிய சிவானந்த தேனே. இந்த பாடலின் பொருள்: கூர்மை கொண்ட வேலாயுதத்தை ஏந்திய கரத்தை உடைய முருகப்பெருமானை பெற்று அருளிய கொடையாளனே என்று போற்றுகின்றவர்களின் தீவினைகளை எல்லாம் நீக்கி அருளும் திருவொற்றியூர் இறைவனே, தில்லைப்பதியில் மேம்பட்டு விளங்கும் சிவானந்தமாகிய தேனே, நான் சோர்வை உடைய உள்ளத்தினால் வள்ளலாகிய உன் மலர் போன்ற திருவடிகளை மறந்து பொய்யான உலக வாழ்க்கையை உண்மையென மதித்து இருக்கிறேன். உடுக்கை போன்ற அழகிய இடையை உடைய பெண்களுக்காக ஏங்கி மனம் சுழல்கின்றேன். உன்னுடைய திருவருளாகிய பரமசுகத்தை பெறுவேனோ என்று மயங்கிப் பாடுகின்றார்.
இவ்வாறு மனம் வருந்தி பாடிய ராமலிங்க vallalar பொருள் விண்ணப்பம் என்கிற தலைப்பில் பாடலை பாடியுள்ளார். அதில் இரண்டு பாடல்களை நாம் இங்கு காணலாம். நின் அடிக்கண் ஓர் கணப்பொழுதேனும் நிற்பது இன்றியே நீச மங்கையர்த்தம் கண்ணவில் தனம் விழைந்தது மனம் காண். கடையனேன் செய்யக்கடவது ஒன்று அறியேன். அன்ன ஊர்தியும் மாலும் நின்று அலற அடியர் தங்களுள் அமர்ந்தருள் அமுதே தென் இசைப்பொழில் ஒற்றியம் வாழ்வே செல்வமே பரசிவ பரம்பொருளே. இந்த பாடலின் பொருள், அன்ன வாகனத்தானான பிரம்மனும் திருமாலும் உன்னை காண முடியாமல் நின்று கூவ தொண்டர்களின் உள்ளத்திற்குள் மறைந்திருக்கும் அமுதம் போன்றவனே, வண்டுகளின் இனிய இசை பொருந்திய சோலைகளை உடைய திருவொற்றியூரில் எழுந்தருளியிருக்கும் எமது வாழ்வானவனே, அழியாத செல்வமே, மேலான சிவப்பரம்பொருளே, என்னுடைய உள்ளம் உன்னுடைய திருவடியிடத்து ஒரு கணப்பொழுதேனும் ஒருமுகப்பட்டு நில்லாமல் இழிவான பெண்களின் கல்லை ஒத்த தனங்கள் மீதே ஆசை கொண்டது. கடையனாகிய நான் செய்யக்கூடிய நற்செயல் ஒன்றையும் அறியாதவனாக இருக்கின்றேன். நீதான் என்னை நல்ல மார்க்கத்தில் செலுத்துவாயாக என்று பாடுகின்றார். அடுத்த பாடல். கொடிய வஞ்சக நெஞ்சகம் எனும் ஓர் குரங்கிற்கு என் உருக்குறை பல உரைத்தும் கடியது ஆதலின் கசிந்திலது இனி இக்கடையனேன் செய்யக்கடவது ஒன்று அறியேன். அடியனேன் பிழை உள்ளத்திடை நினையேல் அருளல் வேண்டும் என் ஆருயிர் துணையே. செடிகள் நீக்கிய ஒற்றியம் உறவே செல்வமே பரசிவ பரம்பொருளே. இந்த பாடலின் பொருள், தீங்குகளை ஒழித்த திருவொற்றியூரில் எழுந்தருளியிருக்கும் எம் உறவினனே, எமது ஐஸ்வர்யமே, மேலான சிவப்பரம்பொருளே, எனது அரிய உயிருக்கு துணையாக இருப்பவனே, கொடுமையான கபடமுள்ள உள்ளம் எனும் ஒரு குரங்கிற்கு என்னிடத்து உற்ற குறைபாடுகள் பலவற்றை உரைத்த பின்னும் அது கடுமையுடையது என்பதால் சிறிதும் உருகிடவில்லை. இனிமேல் இந்த இழிந்தவன் செய்யக்கூடியது என்னவென்றும் தெரியவில்லை. எளியேனுடைய குற்றத்தை உன் திருவுள்ளத்தில் கருதாது இருப்பாயாக, என்னை காத்து ரட்சிப்பாயாக என்று பாடுகின்றார் வள்ளல் பெருமான்.
அடுத்து திருச்சாதன தெய்வத்திரம் என்கிற தலைப்பில் ஒரு பாடல். வஞ்சமிலார் நெஞ்சகத்தே மருவும் முக்கண் மாமணியே உனை நினையேன் வாளா நாளை கஞ்சமலர் முகத்தியர்க்கும் வாதில் தோன்றும் களிப்பினுக்கும் களிக்கின்றேன். கடையனேனை நஞ்சம் உனக்கொடுத்து மடித்திடினும் வாளால் நசிப்புறவே துணித்திடினும் நலிய தீயால் எஞ்சலுறச் சுடினும் அன்றி அந்தோ இன்னும் என் செய்யினும் போதாதே என் தாய் என் தாய். இந்த பாடலின் பொருள், எந்தன் தந்தையே எந்தன் தந்தையே, வஞ்சக எண்ணம் இல்லாதோர் மனத்தில் பொருந்துகின்ற முக்கண்களை உடைய பெரிய மாணிக்கமணி போன்றவனே, உன்னை நான் சிந்திக்காதவனாக இருக்கின்றேன். தாமரை மலரை ஒத்த வதனத்தை கொண்ட பெண்களிடத்து சுகம் பெறுவதற்காகவும் வாதப்போரில் ஈடுபட்டு அதில் தோன்றுகின்ற மகிழ்ச்சிக்காகவும் வீணாக வாழ்நாட்களை கழித்து கொண்டிருக்கின்றேன். இத்தகைய இழிந்தவனான என்னை விஷம் அருந்த கொடுத்து மரணமடையச் செய்திடினும் வாளால் உயிர் போகும்படி உடலை துண்டாக்கிடினும் வருந்துமாறு அக்னியால் முழுவதுமாக எரித்திடினும் இவை அல்லாமல் ஐயோ இன்னும் என்னென்ன செய்திடினும் அவையெல்லாம் என் குற்றங்களுக்கு தண்டனையாக போதாவே, அது போதாது. ஆனால் அவ்வளவு குற்றமுடையவனாக நான் இருந்தாலும் என்னை மன்னித்து அருளுதல் உன்னுடைய கடனாகும் என்று பாடுகின்றார் ராமலிங்க அடிகளார். இதுவரை ராமலிங்க அடிகளார் மனம் கசிந்து பாடிய இந்த பாடல்களை பொருள் விளக்கத்துடன் பார்த்தோமல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.